எல்லாருக்கும் வணக்கங்க. கும்பகோணத்திலேருந்து எட்டு கிலோமீட்டர் சுவாமிமலை, ஆறு படை வீட்டில் ஒரு வீடு. அப்படியே அந்த கோபுரத்தை பாருங்களேன், அப்படியே அற்புதமாக இருக்கும். அந்த சாமி சிலையே ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நிறைய நாட்கள் நீங்கள் வந்திருப்பீங்க சாமி கும்பிட, நானும் வந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நம்ம பூரி சாப்பிட போகிறோம், அதோட இட்லி சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன். இந்த கோயிலுக்கு நேர் பின்னாடி. ஸோ நீங்கள் போய் இங்கேருந்து போய் ரைட் எடுத்து கூட போயிடலாம். இருந்தாலும் நான் உங்களை சுற்றி கொஞ்சம், ஏன்னா காரில் போனால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டூ வீலருக்குமே இதுதான் ஈஸி. அப்படி போய் பார்த்தீங்கன்னா வடக்கு வீதி அப்படின்னு சொல்லி ஒரு தெரு. இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் மெயின் ரோடுங்க, அதுதான். அப்படி போய் நீங்கள் ரைட் எடுத்தால் தஞ்சாவூர் மெயின் ரோடு வந்துடுது. ரொம்ப ரொம்ப சின்ன கடை, அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். எத்தனை பேர் உட்காரலாம் தெரியுமாங்க? கொஞ்சம் ஒரு ஒல்லியாக இருந்தால் நாலு பேர் உட்காரலாம், இல்லாட்டி மூணே பேர் தாங்க. ரொம்ப சின்ன கடை. அதுவும் இட்லி பூரி ரெண்டு தான் இருக்கும். என்னத்த அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. எனக்கும் அப்படி தாங்க தோணுச்சு. ஆனால் வீடியோ முடிகிறப்ப பாருங்கள், ஏ அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான இட்லியை விட அந்த பூரியை விட அக்கா அக்கான்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அக்காவாக இருக்கட்டும், அக்கா வீட்டுக்காராக இருக்கட்டும், அவ்வளோ அன்பான மனிதர்கள். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்களுக்கு சால பொருந்தும். அப்படி தான் ரொம்ப நல்ல மனசு. நான் போனப்போ இப்போ தான் கடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆ, இந்த அக்கா தான். இந்த அக்காவை இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? எங்கள் பாப்பா சொல்லு.
பூரி அக்கா.
பார்த்தீங்களா, பூரி அக்கா. அது சொல்கிறப்ப அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சரி, அவங்க ஜாமான்லாம் எடுத்து எல்லாத்தையும் அந்த பாத்திரங்கள்லாம் பாருங்கள், அப்படியே பல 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 பலன்னு எடுத்து ரெடியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா யாருமே காணோம் அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. அப்போ பாருங்கள், அப்படி இட்லியை சுட்டு எடுத்த உடனே ஒரு இட்லி கேட்டெல்லாம் வர்றாங்கங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு இட்லி, ஒரு சின்ன டப்பா கூட எடுத்துகிட்டு வராங்க. சட்னி, அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பார் வரைக்கும் இந்த அம்மாவால் கொடுக்க முடியுது. அதுக்கு பெரிய மனசு வேணுங்க. கேட்டேன், அப்போ அப்படி தான் சொன்னாங்க. மொத இடு மேக்சிமம் ரெண்டு இட்லி ஒரு இட்லி தான். குழந்தைங்களுக்கு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு தான் இவங்க சொல்லிட்டு. ஆனால் இவங்கள்ட்ட பேசலாம் முடியாதுங்க. சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் அப்படி தான் சொல்லணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பம்பரமாக சுற்றுறாங்க. அப்படி தான் நான் பார்த்தேன். ஒரு நிமிஷம் கூட அவங்களுக்கு நேரமே கிடையாது. இந்த பாருங்களேன், இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் நாங்கள் எட்டரை மணிக்கு வருவோம், பத்து செட்டு பூரி வேணும் சார், இட்லி ஆறு ஆறு வேணும் சார், நாங்கள் அப்போ இங்கே சாப்பிட்லாமா இல்லை பார்சல் வாங்கிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு இந்த கூட்டம் வேறு இல்லையா, இந்த படியிலேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த படியை பார்க்குறாரு. எனக்கு அப்படியே கழுத்து மட்டும் வந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு அதெல்லாம் இல்லை, நாக்குக்கே வந்துருச்சு. சார் இங்கேயே சாப்பிட்டுக்கலான்னு நான். ஆனால் அவர் அதை பெருசாலாம் அந்த இட்லி கடைக்காரர் எடுத்துக்கவே இல்லை. பொறுமையாக பதில் சொன்னார். அப்போ வாங்க சார், உங்கள் விருப்பம் சார்ன்னு சொன்னார். ஏ அப்பா, அந்த மனசு இருக்குல்ல. அவர் ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டாரு. என்னடா அது பூரிக்கு முன்னாடியே வந்து சொல்லணுமா
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்படின்னு சொன்னால் சொல்லித்தாங்க ஆகணும். எட்டு மணிக்கு மேலே பூரி கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு இந்த கடையை சொல்லி விட்டவரே இப்படி தான் சொன்னார். சார் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி சார், கும்பகோணத்தில் இருக்கிற சேட்டு பூரா காரை கொண்டாந்து போட்டுக்கிட்டு பார்சல் வாங்கி தான் சார் சாப்பிடுவாங்க. ஏன்னா உட்காரெல்லாம் இடம் கிடைக்காது சார். இங்கே பாருங்களேன், இந்த டூ வீலரில் இந்த பையனுங்களை ஓலா ஸ்கூட்டர்னு நினைக்கிறேன், அப்படியே எவ்வளோ பெரிய பையில் பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். இந்த இங்கே பாருங்களேன், தட்டில் கொண்ட கார்லேயே கொடுக்குறாங்க பாருங்கள். இது ஒரு டிரைவின் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எல்லாருமே அப்படியே பொறுமையாக நிற்கிறாங்க பாருங்கள். யாருமே எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை பாருங்கள். இந்த பொறுமை தான். இந்த இவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ தூரம் சாயங்காலத்தில் இட்லியே வாங்காமல் வெறும் பூரி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னது அப்படியே நீங்களே கேளுங்களேன்.
பேர பிள்ளை ஆறு வயசு பையன், அவன் என்ன கேட்குறான்னா, பூரி வாங்கிட்டு வந்தால் தான் நான் சாப்பிடுவேங்கிறான்.
சரி, ஆ அது இந்த அக்கா கடை, இந்த கடை பூரி அவனுக்கு டேஸ்ட் தெரியுமா?
அவனுக்கு அவன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா?
ஆ,
செட்டியார் கடையில் போய் வாங்கிட்டு வாங்குறான்.
ஓ, அவனுக்கு கடை மாத்தினா கண்டுபிடிச்சிருவான்.
அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ஆறு வயசு பையன் ஒரு கிலோமீட்டர், அவர் காலில் ஒரு பேண்டு போட்டிருந்தாருங்க. அதோட நடந்து வந்து
இந்த கடை இட்லி ஃபேமஸாக இருக்கும், எல்லாமே ஃபேமஸாக இருக்கும்.
இந்த இடத்துல ஒரு செய்தி, அப்பா புள்ள மேலே வைக்கிற பாசம் அது ரொம்ப தூய்மை. அதை விட ரொம்ப ரொம்ப தூய்மையானது, ரொம்ப அந்த உயர்வானது அப்படின்னு சொன்னால் அறுபது வயசுல ஒரு தென்னங்கன்று வைக்கிறாங்கல்ல, அந்த மனசுன்றது இந்த தாத்தாவுக்கும் பேர பிள்ளைக்கும் இருக்கிற உறவுங்க. அதை விளக்கெல்லாம் முடியாது. அவர் சொல்கிறப்ப அந்த கண்ணில் பாருங்க அந்த சந்தோஷத்தை அந்த பையனால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தான் சொன்னாங்க. உங்களுக்குமே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும், இது என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கடைக்குள்ளே மூணு பேர், இந்த கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் அந்த சின்ன பையன் இப்போ உட்காந்துருக்காப்புல இல்லை, இந்த மாலை போட்டுக்கிட்டு, இந்த பையன் மாதிரி இருந்தால் மூணு பேர் உட்கார முடியும், அந்தாண்ட ஒருத்தர் உட்கார முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இந்த மாதிரி இருந்தால் ரெண்டு பேர் தான் உட்கார முடியும். மொத்தம் மூணு சீட்டு. இந்த பையன் மாதிரி வந்தால் நாலு பேர் உட்காரலாம். இவங்களுக்கும் சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பார்சல் இந்த பக்கம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எனக்கு எப்படின்னு தெரில, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னா மினிமம் நல்லா பதினஞ்சு இட்லிங்க. ஒரு அஞ்சு இட்லி அப்படியே ரெண்டாக பிச்சு அது தலையில் அந்த தண்ணி சட்னியை ஊற்றுனா ஒரு அஞ்சு இட்லி காலி. அதுக்கப்புறம் சாம்பார் அதில் அப்படியே போட்டு முக்கி ஒரு அஞ்சு இட்லி. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட பூண்டு கலந்து ஒரு கார சட்னி இருக்குது. எனக்கு இந்த மாதிரி காரம்னால என்ன வேணும் கேட்டேன், கொடுத்துட்டாரு. இன்னைக்கு இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி நல்லெண்ணெய் அது தலையில் ஊற்றி குழப்பி அப்படி ஒரு அஞ்சு இட்லிங்க, பதினஞ்சு இட்லி அசால்ட்டாக சாப்பிட்லாம். சரி, இட்லிக்கு விலை தெரியணும்ல ஐயா, நீங்களே சொல்லுங்க ஐயா.
உங்கள்ட்ட இட்லி எத்தனை ரூபாண்ணே?
ஆறு ரூபா.
ஆறு ரூபா. தீபாவளிக்கு முன்னாடி?
இது அஞ்சு ரூபா.
தீபாவளிக்கு முன்னாடி அஞ்சு ரூபா தானா, இப்போ ஆறு ரூபாங்கிறாரு. இவரெல்லாம் தெய்வங்க. பூரிக்கெல்லாம் விலையெல்லாம் நீங்களே கேளுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் போய் நான் எப்படி மக்கள்கிட்ட சொல்கிறது?
சரி, பூரி என்ன விலைண்ணே?
தீபாவளிக்கு முன்னாடி இருபது ரூபா.
ஆ.
இப்போ தீபாவளிக்கு அப்புறம் இருபத்தஞ்சி ரூபா.
இல்லைண்ணே, பூரினால ரெண்டு.
ரெண்டு, ஆமாம், ரெண்டு.
நீங்க ரெண்டுக்கு விலை சொல்றீங்களா, ஒண்ணுக்கு சொல்றீங்களா?
ரெண்டு பீஸுக்கு தான் சொல்கிறேன். ரெண்டு பீஸுக்கு பீஸு இருபத்தஞ்சி ரூபா.
ரெண்டு பீஸுக்கு என்ன விலை சொல்றீங்க? இருபத்தஞ்சு ரூபா.
ம் ஆ, கொடுப்போமே.
அப்பனா ஒண்ணு கேட்டா கொடுக்க மாட்டீங்களா? ஒண்ணு கேட்டா கொடுப்பீங்க. அப்படின்னா பதினஞ்சு ரூபா சொல்லிடுவீங்களா?
ஆ ஆ பதிமூணு ரூபா தான் வாங்குவோம்.
அப்பையும் பதிமூணு ரூபா தான்.
ஆமாம்.
ஒரு பூரி கேட்டா இல்லைன்னா சொல்லவே மாட்டீங்க.
ஆ, சொல்ல மாட்டோம்.
சரி, இந்த பூரிக்கு ரசிகர்கள் யாருன்னு தெரியுமா? இப்போ ஒரு குரல் கேட்கும் பாருங்க, மிரண்டு போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு சொன்னாங்கல்ல, என்ன சொல்லி இந்த அக்காவை கூப்பிட்டாங்க, அவங்களே இப்போ சொல்கிறாங்க பாருங்க.
பூரி சுட சுட பூரி.
அப்பா.
கும்பகோணம்.
கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்களாம். சுட சுட பூரி. இந்த பாப்பாவை ஒன்றும் அசால்ட்டாக நினச்சிடாதீங்க, குட்டி பாப்பான்னு நினச்சிடாதீங்க. இதுக்கு மூணு லாங்குவேஜ் தெரியுது. தமிழ் தெளிவாக பேசுது, ஹிந்தி அருமையாக புரிஞ்சுக்குது அவங்க அம்மா பேசுகிறப்ப, இங்கிலீஷும் நல்லா தெரியுமா. அதனால் நான் சொல்கிறேன், ஆயிரம் தான் யார் சொன்னாலும் கேட்காதீங்கங்க. லாங்குவேஜ் முக்கியங்க. மினிமம் ரெண்டாவது கற்றுங்க. உலகளவில் நம்ம பிள்ளைங்கெல்லாம் போய் இப்போ ஐடியில் வேலை பார்க்குது. அதனால ஒரே ஒரு லாங்குவேஜ், இந்த பிடிவாதத்தெல்லாம் விட்டுருங்க, சீக்கிரமாக கற்றுங்க. இந்த புள்ள பூரி சாப்பிடதாங்க அவங்க அம்மா எடுத்து ஊட்ட போகிறாங்க, தள்ளி விடுது பாருங்க அந்த கையை, அந்த டேஸ்ட். இட்லி ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் சொல்லுவாங்க, நினச்சி பாருங்கள். வாழ்க்கையில் முத முதல்ல நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம்ல ஃபுட்டுன்னு, முதல்ல இட்லியில் தாங்க ஆரம்பிக்கிறோம். கடைசி வரைக்கும் இட்லி தாங்க நமக்கு ஒத்துக்குது. இது உலகத்தில் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ராக்கெட்டு கண்டுபிடிக்கலாம், எலான் மஸ்க்கு வந்து அப்படியே எலக்ட்ரிக் கார் கண்டுபிடிக்கலாம், மேலே ராக்கெட்லேயே கொண்டு போய் அங்கேயே வேணாலும் அவர் வீடே கட்டட்டும். ஆனால் இட்லியை கண்டுபிடிச்சது நம்ம தாங்க. ஆயுசு பூரா மூணு வேளை சாப்பிடணும். அதுக்கு இதை விட ஒரு சிறந்த உணவு உலகத்தில் கிடையாது. இது எல்லாரும் ஒத்துப்பீங்க. ஆனால் இந்த கடையில் கிடைக்கிற இட்லி வெறும் அரிசி உளுந்து இல்லைங்க, இந்த அம்மாவோட அன்புங்க, அந்த பாசம், அந்த அக்கறையை நான் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தேன். இந்த இட்லியை அப்படியே அந்த ஹாட் பேக்கில் அவர் அடுக்குனதை பாருங்களேன், அப்படியே பூ மாதிரி அடுக்கியிருந்தார். இவ்வளோ சின்ன இடம் வசதியில் இவரால் எப்படிங்க பண்ண முடியுது? பணம் சார் உளவியல், தி சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, அரவிந்த் சாமி கூட அதுக்கு ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், உங்களிடம் எவ்வளவு செல்வம், பணம், அதுதாங்க செல்வம்ங்கிறாரு, என்பதை காட்டுவதற்காக செய்யப்படும் செலவுகளே உங்கள் செல்வத்தை எளிதில் இழக்கச் செய்யும் செயல்கள். அதுதான் இது. எங்கேயாவது இந்த வீடியோவோட கனெக்ட் ஆனால் நீங்கள் பார்த்துங்க.
நமக்கு ஏசி தேவையில்லை, பெரிய சீலிங், அப்படியே குஷன் சேர் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சாப்பிட போகிறது அந்த இட்லி, அது நல்லா இருக்கணும். அப்படி தான் அப்படியே அந்த குள குள குளன்னு அப்படியே அந்த மேலால் அவங்க எடுக்கிறதே, அது எடுத்து வைக்கிறப்ப எனக்கு சொல்ல தெரில, அவ்வளோ நல்லா அவங்க அதை அது அழுந்திரக்கூடாதுன்னு அக்கறையாக தான் எடுத்து வச்சாங்க. அப்படியே க்யூ நின்றுக்கிட்டே இருக்காங்க, சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் தெரியுது. இந்த சாமி வந்து பத்து செட்டு பூரி சொன்னார்ல, அவரை விசாரித்தா பாண்டிச்சேரியிலேருந்து ஆறுபடை வீட்டுக்கு இருபத்தி ஒம்பது வருஷமாக அவங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்களாம். இந்த சுமோவில் தான் போகிறாங்க. நம்மள்ட்ட ரொம்ப அன்பாக இருந்தாங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அந்த குட்டி பாப்பா இருக்குல்ல, பூரி அக்கான்னு கூப்பிட்டுச்சுல்ல, அதுக்கு மூணு லாங்குவேஜ் மட்டும் கிடையாதுங்க. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். எனக்கு ரொம்ப மனசு மெல்ட் ஆனதுனால அதுக்கு ஒரு சாக்லேட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது என்ன கேட்பரி சொல்ல போகுதுன்னு நினச்சிக்கிட்டு தான் கேட்டேன். எனக்கு கிட்கேட் அப்படின்னு தான் சொன்னுச்சு. போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அப்போ வாங்கிட்டு வந்தப்போ ரெண்டு சாய்ஸாக இருக்கட்டும் தான் ஃபஸ்ட்டு கேட்பரிஸ் அதுக்கிட்ட கொடுத்தேன். இப்படி பார்த்துச்சுங்க, வாங்க மாட்டேன்ட்டுங்க, இல்லைன்ட்டு. அப்புறம் கிட்கேட்டை கொடுத்தோன்னே அது வாங்கினுச்சு. அப்புறம் கோவம் வந்துருச்சு, நான் மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த முகம் மாறுது பாருங்களேன். அந்த என்ன வயசு இருக்கும் இந்த புள்ளைக்கு, கேட்பரிஸுக்கும் கிட்கேட்டுக்கும் அவ்வளோ வித்தியாசம் தெரியுதுன்னா இதுக்கு என்னங்க பூரி இட்லி இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் தெரியாதா? உங்கள் ஊரில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். கும்பகோணத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுது பாருங்களேன்.
கும்பகோணத்துல இருந்து பூரி சாப்பிடுறதுக்குனே வந்தியா? கும்பகோணத்துல பூரி இல்லையா?
இருக்கு.
அந்த மாதிரி நிறைய சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கடைக்கு ரசிகர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க. நீங்களும் இதற்காக போக போகிறதில்ல, சாமி மலை போய் அப்படி முருகனை, அந்த முருகனே அவ்வளோ அற்புதமாக இருப்பார். நல்ல நின்ற கோலத்தில் இருப்பார். அதுவும் வியாழக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அப்படியே தங்க கவசத்தில் அப்படியே வைர வேலை வச்சுக்கிட்டு நிற்கிறப்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ அல்லால் தெய்வமில்லை.
கோயிலுக்கு பின்பக்கம் இந்த கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்படி வந்தீங்க என்னங்க, மன நிறைவோடு இருக்கலாம். இவங்க அந்த சிரிக்கிறாங்கல்ல, அந்த வெள்ளந்தியாக சிரிக்கிறாங்க.
கும்பகோணத்துல இருந்து வருவாங்க இட்லி சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் நம்புற மாதிரியே இல்லையாக்கா?
ஆமா சார். இட்லி சாப்பிட்றதுக்கு தான் பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்காங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அப்படியா?
அவங்க தான் எங்க வீட்டுல செய்யறாங்க வேலை. ஆமா.
இல்லைங்க நான் வர்றேன். பூரி மசாலா நீங்க தான் செஞ்சலா?
இல்ல, அதெல்லாம் நான் செஞ்சிடுவேன்.
ஆ ஓ, எல்லா அக்காவுக்கு உதவி நீங்க தான்.
வெங்காயம்லாம் வெட்டி கொடுப்பாங்க. ஆமா.
நான் என்ன கேட்குறேன், இட்லியில உளுந்து இருக்கும், அரிசி இருக்கும், அது ரெண்டும் ஊறணும், அரைக்கணும். ஒன்று சொல்லுவாங்க அந்த கை பக்குவம் புளிக்காதுன்னு சொல்லி, அது ஒன்று தானே.
ஆமா.
இட்லி உலகமாக அதிசயம்லாம் கிடையாது.
இல்ல.
அது ஏன் கும்பகோணத்துல இருந்து காரை போட்டுக்கிட்டு இங்க இருக்கிற இடமே கம்மியா இருக்கு, இதுல ஏன் இங்க வந்து சாப்பிடணுங்கிறேன்.
இது இது வந்து டேஸ்ட் எங்கேயும் கொடுக்க முடியாது.
இந்த டேஸ்ட் யாராலையும் கொடுக்க முடியாது.
அந்த இலை கடைக்காரர் அவர் சொன்னதை கேளுங்களேன்.
எத்தனை நாளைக்கு ஒருக்க பணம் கொடுப்பாங்க?
டெய்லி அண்ணன் அண்ணன்னைக்கு கடனே.
ஓ, அன்னன்னைக்கு கொடுத்துருவாங்க, கடனே கிடையாது.
ஒரு நாள் கூட கடனே வைக்க மாட்டாங்களா, அப்பப்போ காசு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி. இது எல்லாம் கேட்க கேட்க பணத்தை விடங்க இந்த உலகத்தில் சந்தோஷம் எங்கேயோ இருக்குது. அந்த அம்மாட்ட நான் பேசிட்டு போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்க, நான் மேக்ஸிமம் எல்லா கடையிலையும் பணம் கொடுத்துருவாங்க. நம்ம வீடியோவுக்கு பணம் வாங்குறதில்ல, அது உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் பணம் கொடுத்தப்ப அவங்க முகம் சுண்டி போயினுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்க. நான் அப்புறம் கொடுக்கல, வந்துட்டேன். ஏன்னா நான் சாப்பிட்டது நாலு இட்லி ஒரு பூரி, மிஞ்சி போனால் நாற்பத்தி அஞ்சு ரூபா அவ்வளோதான் நான் இருக்க முடியும். ஆனால் பஸ்ஸில் வர்றப்ப நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னையா ஒரு நாலு இட்லி உனக்கு கொடுக்குற அளவுக்கு கூட நீ என்ன நினைக்கலையா, எப்படி பணத்தை நீட்டின அப்படின்னு அந்த ஹஸ்பண்டோட ஒய்ஃப் அந்த முகத்தில் அந்த ஒரு செகண்டில் காட்டினாங்கங்க. இப்போ கடைசியாக அடுத்த கடையில் கூட அசால்ட்டாக பணம் வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இந்த அம்மாட்ட என்னால் கொடுக்க முடியலங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மனசு இதெல்லாம் பெருசு. கிளம்புறப்ப ஒரே ஒரு வரி தான் சொன்னாங்க, சார் எதையாவது பெருசாலாம் சொல்லிட்டு போயிடாதீங்க சார், எல்லாருமே வியாபாரம் பண்ணுறாங்க சார், அவங்களும் நம்மளை மாதிரி தானே சார், ஏதோ எனக்கு ரெண்டு பேர் கூட வர்றாங்க அவ்வளோதான் சார், எங்கள் ஊரில் எல்லாருமே வியாபாரம் நல்லா பண்ணுவாங்க சார், எல்லா இட்லியுமே நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம்.
இந்த அக்கா, இந்த அக்காவுக்கு ஒரு பேர் இருக்கணும்ல, என்னங்க அக்காவோட என்னங்க பேர்? இந்த பாப்பா சொன்ன மாதிரி இன்னையிலேருந்து பூரி அக்கா தான், Swamimalai 'பூரி அக்கா இட்லி கடை தாங்க. போனீங்கன்னா அவசியம் சாப்பிட்டுட்டு வாங்க. இவங்க ரொம்ப நாளைக்கு நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. சுவாமிமலை முருகன் அவர் பார்த்துப்பாரு. எல்லாருக்கும் நன்றிங்க.